வணக்கம். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பிரச்சினை ஒருபோதும் முடியாத அளவுக்கு கடுமையானதாக மாறிக்கொண்டிருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் பகைமைக்கு நிகரான அளவில் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான பகைமை தீவிரமடைந்துள்ளது என்றே சொல்ல வேண்டியிருக்கும். ஆப்கானிஸ்தானின் பக்திகா மாகாணத்தில் பாகிஸ்தான் ஒரு வான் தாக்குதலை நடத்தியது. ஆப்கானிஸ்தானிடம் போர் விமானங்கள் எதுவும் இல்லை என்பது ஒரு முக்கியமான விஷயமாகும். அப்படியிருக்க ஆப்கானிஸ்தானை வழக்கமான போர் முறையில் எதிர்கொள்ள முடியாத காரணத்தால் தான் பாகிஸ்தான் அங்கு விமானங்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்துகிறது. ஏனெனில் எல்லையில் ஆப்கானிஸ்தானுடன் நடந்த மோதலில் பாகிஸ்தான் பெரிய தோல்வியை அடைந்துள்ளது. அதனால் தான் அவர்கள் இப்போது போர் விமானங்களை பயன்படுத்தி சாதாரண மக்களை தாக்கத் தொடங்கியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து ஆப்கானிஸ்தானில் மிக கடுமையான பாகிஸ்தான் எதிர்ப்பு உணர்வலை ஏற்பட்டுள்ளது. அது நிச்சயம் பாகிஸ்தான் என்ற நாட்டின் அழிவில் தான் முடியும். விநாசகாலே விபரீத புத்தி என்று சொல்வது போல் பாகிஸ்தானின் இறுதி நாட்கள் நெருங்கிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். பாகிஸ்தானின் முடிவு என்று சொல்லும்போது அந்த நாட்டின் மக்களை பற்றி பேசவில்லை. அதாவது சாதாரணமாக வாழவே சிரமப்படும் ஏராளமான மனிதர்கள் அந்த நாட்டில் உள்ளனர். அதனால் அங்குள்ள தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் மற்றும் அரசாங்கத்தை பற்றித்தான் நாம் பேசுகிறோம். அந்த நாட்டின் சாபமாக மாறியுள்ள அந்த நாட்டு இராணுவத்தை பற்றித்தான் நாம் பேசுகிறோம். பாகிஸ்தானை ஆளும் அங்குள்ள இராணுவம் மற்றும் பயங்கரவாத குழுக்கள் காரணமாக எந்த குற்றமும் செய்யாத ஏராளமான மனிதர்கள் தான் அங்கு பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். சாதாரண மக்களின் பல காணொலிகள் யூடியூபில் உள்ளன. அவர்களின் பதில்கள் எவ்வளவு மரியாதைக்குரியவையாக இருக்கின்றன. அவர்கள் இந்தியாவை பார்க்கும் விதம் நாம் நினைப்பதை போல் அல்ல என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இந்தியாவை மதிக்கக்கூடிய, நேசிக்கக்கூடிய ஏராளமான மக்களும் அங்கு இருக்கிறார்கள் என்பதை அந்த காணொலிகளில் இருந்து புரிந்து கொள்ளலாம். தீவிரவாதிகளின் விஷயம் வேறாகும். ஆனால் இந்தியாவை நேசிக்கும் லட்சக்கணக்கான சாதாரண மக்கள் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வோம் முதலில். ஆனால் அங்கு அதிக அளவில் கவனிக்கப்படுவது தீவிரவாதிகள்தான். ஏனெனில் அவர்களின் குரலுக்கு எதிராக பேசுவதற்கு சாதாரண மக்களால் ஒருபோதும் முடியாது. ஒருவேளை பேசிவிட்டால் அவர்களை விட்டு வைக்க மாட்டார்கள் தீவிரவாதிகள். அங்குள்ள இராணுவத்தின் தளபதியே ஒரு பயங்கரவாதியாக இருக்கிறான், பயங்கரவாதத்தை தூண்டுபவனாக இருக்கிறான், மதவெறியோடு பேசக்கூடியவனாக இருக்கிறான், போரை தூண்டும் விதமாக பேசிவிட்டு போர் தொடங்கியவுடன் ஓடி ஒளிந்து கொள்ளும் தொடை நடுங்கியாக இருக்கிறான். இந்தியா அடித்து நொறுக்கியவுடன் சண்டை நிறுத்தம் கோரி தூதுவிடும் குணமுடையவனாக இருக்கிறான். சண்டை முடிந்த பிறகு அந்நாட்டின் பிரதமரிடம் பல ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த புகைப்படத்தை பரிசளித்து வீரவசனம் பேசுபவனாக இருக்கிறான். பின்னர் பிரதமராக இருக்கும் பொம்மையை மிரட்டி பதவி உயர்வு பெறுபவனாக இருக்கிறான். அந்த வகையில் அந்த நாட்டின் இராணுவமே பயங்கரவாதிகளுக்கு உதவி செய்யக்கூடிய, பயங்கரவாதிகளுக்கு பயிற்சி அளிக்கக்கூடிய, பயங்கரவாதிகளை உருவாக்கக்கூடிய மத்திய பயங்கரவாத இராணுவமாகத்தான் இருக்கிறது. அவர்களின் அரசியல் தலையீட்டுடன் இயங்கும் ஒரு நாடுதான் பாகிஸ்தான். அவர்கள் தங்கள் நாட்டை ஒரு இஸ்லாமிய நாடு என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆப்கானிஸ்தானும் ஒரு இஸ்லாமிய நாடுதான். அந்த இஸ்லாமிய நாட்டிற்கு எதிராக ஏன் பாகிஸ்தானிகள் போர் செய்கிறார்கள்? பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் எல்லை பிரச்சனைகள் உள்ளன, அது அனைவருக்குமே தெரியும். ஆனால் எல்லை பிரச்சனை மட்டுமல்ல அவர்களுக்கு இடையேயான பிரச்சனை.
இந்தியா பாகிஸ்தான் போர் வரும்போது அனைவரும் அது மத ரீதியானது என்று சொல்வார்கள். பாகிஸ்தானின் பிரதிநிதிகள் கூட ஐநாவில் போய் நின்று கொண்டு மத காரணங்கள் என்றுதான் சொல்வார்கள். இந்தியாவில் பெரும்பான்மையாக இந்துக்கள் இருக்கிறார்கள். அதிலும் இப்போது ஆட்சி செய்வது நரேந்திர மோடியும் அவரது பாஜகவும் என்பது பொருளாகிறது. எனவே பாகிஸ்தான் மீது இந்திய அரசும் இப்போதைய ஆட்சி அமைப்பும் மத ரீதியான பகைமை கொண்டிருப்பதால் தான் நாம் அவர்களை தாக்குகிறோம் என்று அவர்கள் சொல்வார்கள் உலக அரங்குகளில். ஆனால் அது முழுக்க முழுக்க பொய் என்று நிரூபிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போது ஆப்கானிஸ்தான் ஒரு இஸ்லாமிய நாடாகும். அந்த இஸ்லாமிய நாட்டுடன் பாகிஸ்தானுக்கு என்ன பிரச்சனை? இரண்டும் இஸ்லாமிய நாடுகளாக இருப்பதால் அங்கு மத ரீதியான காரணத்தை சொல்லவே முடியாது. எனவே இங்கு முக்கியமான பிரச்சனை தீவிரவாதமும் பயங்கரவாதமும் பாகிஸ்தான் என்ற நாட்டின் ஆட்சி அமைப்பும் தான். பாகிஸ்தானை ஆளும் பயங்கரவாத இராணுவமும் அங்குள்ள ஆட்சி அமைப்பும் தான் மிகப்பெரிய பிரச்சனையாகும். அவர்கள் பின்பற்றும் பயங்கரவாத கருத்துக்கள் தான் பிரச்சனையாகும். அதே பாகிஸ்தான் முன்பு ஈரானையும் தாக்கியுள்ளது. ஈரான் பதிலடி கொடுத்தது, அது அப்படியே நகர்ந்து விட்டது. ஆனால் ஆப்கானிஸ்தானுடனான பிரச்சனை அதுபோல் உடனடியாக முடிந்துவிடும் விஷயம் அல்ல. குறிப்பாக இப்போது சாதாரண மக்களையும் பாகிஸ்தான் தாக்கியுள்ளதால் மக்கள் உணர்வுபூர்வமாக பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பியிருக்கிறார்கள். பாகிஸ்தானை பற்றி இவ்வளவு காலமாக இந்தியா என்ன சொல்லிக் கொண்டிருந்தது என்பது இன்று ஆப்கானிஸ்தான் மக்களுக்கு நன்றாக புரிந்திருக்கிறது. அவர்களுக்கு முன்பே தெரிந்திருக்கும், ஆனால் இப்போது அவர்களுக்கு இன்னும் தெளிவாக புரிந்திருக்கிறது. பாகிஸ்தான் இப்போது அமெரிக்காவிற்காகத்தான் இந்த நடவடிக்கைகளை எடுக்கிறதோ என்ற சந்தேகமும் வலுத்து வருகிறது. சில வாரங்களுக்கு முன்பு ஆப்கானிஸ்தானின் பக்ராம் விமானத்தளத்தின் கட்டுப்பாட்டை அமெரிக்காவிற்கு மீண்டும் தர வேண்டும் என்று அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கோரிக்கை வைத்திருந்தார். அதற்கு பதிலளித்த தாலிபான் ஒரு அங்குலம் நிலம் கூட அமெரிக்காவிற்கு கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தது. அதற்கு பதிலளித்த ட்ரம்ப் அதை எங்களுக்கு கொடுக்காவிட்டால் கடுமையான பின்விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் என்று கூறியிருந்தார். இந்நிலையில் பாகிஸ்தான் இப்போது எடுக்கும் இந்த நடவடிக்கைகளை பார்க்கும்போது அமெரிக்காவிற்காக பாகிஸ்தான் செய்யும் வேலைதானோ என்று சந்தேகம் உள்ளது. முன்பு ஈரானை பலவீனப்படுத்துவதில் பாகிஸ்தான் ஒரு பெரிய பங்கை வகித்திருந்தது. ஈரானின் ரகசிய மையங்கள், தகவல்கள், உளவு அமைப்புகள் சேகரித்த தரவுகள் போன்றவற்றை அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் கால்களில் கொண்டு வைத்துதான் அமெரிக்காவின் விருப்பத்தை பெற்றது இந்த பாகிஸ்தான். இப்போது ஆப்கானிஸ்தானை அழிக்க முயற்சிப்பதும் அதே பாகிஸ்தான் தான். இப்போது ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சி செய்கிறார்கள். தாலிபான் குறித்து நிறைய குற்றச்சாட்டுகளை நாம் கேட்டிருக்கிறோம். ஆனால் தாலிபான் அதிகாரத்தில் வந்த பிறகு மனிதாபிமானமற்ற செயல்கள், அதாவது பயங்கரவாத அமைப்புகள் நடத்துவது போன்ற செயல்கள் எதையும் அவர்கள் செய்யவில்லை. மத காரணங்களை கூறி பெண்களின் கல்வி, உடை அணிதல் போன்ற விஷயங்களில் அவர்கள் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்துள்ளார்கள். அது பெரிய எதிர்ப்பிற்கும் வழிவகுத்திருக்கிறது. இந்தியா உட்பட பல நாடுகள் அவர்களிடம் ஏராளமான எதிர்ப்புகளை தெரிவித்திருக்கின்றன. அவர்கள் மெதுவாக மாறுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு நிச்சயம் உள்ளது. அதேபோல் ஐஎஸ்ஐஎஸ் போன்ற பயங்கரவாத அமைப்புகளும் லஷ்கர் ஏ தொய்பா போன்ற பயங்கரவாத அமைப்புகளும் பாகிஸ்தானில் பெருமளவில் செயல்பட்டு வந்தன. அதற்கு பாகிஸ்தானின் ஆதரவும் இருந்தது.
அந்த பயங்கரவாத அமைப்புகளை அங்கிருந்து அழிப்பதில் தாலிபான் வெற்றி பெற்றிருக்கிறது. இப்போது தாலிபான் பொதுவாக ஆப்கானிஸ்தானின் வளர்ச்சியில் கவனம் செலுத்தி வருவது தெளிவாகவே தெரிகிறது. பாகிஸ்தானில் உள்ள நிறைய பகுதிகளில் அவர்கள் உரிமை கோரிக்கை வைக்கிறார்கள். ஒரு காலத்தில் அவை தங்களுடையவை என்று அவர்கள் சொல்கிறார்கள். அதெல்லாம் சரிதான். பலூச்சிஸ்தானிலும் கைபர் பக்துன்வா மாகாணத்திலும் ஆப்கானிஸ்தானுக்கு உரிமை கோரிக்கைகள் இருந்தாலும் அவர்கள் தங்கள் நாட்டின் வளர்ச்சியில் மட்டுமே கவனம் செலுத்தி முன்னேறிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்க இப்போது இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் ஆரம்பித்தது பாகிஸ்தான் தான். பிரச்சனைகள் தொடங்கிவிட்ட நிலையில் தாலிபான்கள் கடுமையாக பதிலடி கொடுக்க தொடங்கியுள்ளார்கள். பொதுவாக தாலிபான்கள் விட்டுக் கொடுப்பவர்கள் அல்ல என்பது தெரியும். அவர்கள் அமெரிக்காவிற்கு எதிராகவே இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக நீடித்த போரை நடத்திய அனுபவம் உள்ளவர்கள். அமெரிக்கா ஆப்கானிஸ்தானில் இருந்து தோல்வியை ஒப்புக்கொண்டு திரும்பி போனது தெரிந்த விஷயம்தான். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு ஒருபோதும் பாகிஸ்தானிடம் தோற்று கொடுக்காது அல்லது வளைந்து கொடுக்காது. பாகிஸ்தான் அவர்களை சொரிந்து கீறிய போது அவர்கள் திரும்ப கீறி ரணமாக்கி விட்டார்கள். அடுத்த கட்டமாக பக்கிகள் போர் விமானங்களை பயன்படுத்தி தாக்குதலை தொடங்கினார்கள். அந்த தாக்குதலில் சாதாரண மக்களை குறிவைத்து தாக்கியுள்ளார்கள் பக்கிகள். பொதுமக்களை தாக்கிய போது ஆப்கானிஸ்தான் மக்கள் கடுமையாக பாகிஸ்தானுக்கு எதிராக திரும்பியிருக்கிறார்கள். எனவே பாகிஸ்தானை போன்ற ஒரு நாட்டை பொறுத்தவரை மதம் என்பது ஒரு கருவிதான். அதை ஒரு அரசியல் கருவியாகத்தான் பயன்படுத்துகிறது பாகிஸ்தான். அவர்கள் மதத்தை பல நேரங்களில் பல தேவைகளுக்காக பயன்படுத்துவதுண்டு. பாகிஸ்தான் இஸ்லாமிய நாடுகளின் நலன்களுக்கான நாடு என்று கூறிக்கொள்கிறது. எங்கள் கையில் அணு ஆயுதம் உள்ளது, அதனால் நாங்கள் இஸ்லாமிய நாடுகளின் பாதுகாவலர்கள் என்று கூறுகிறது பாகிஸ்தான். அப்படிப்பட்ட பாகிஸ்தான் எதனால் இப்போது ஒரு இஸ்லாமிய நாடான ஆப்கானிஸ்தானை தாக்கியது? அதற்கு முன்பு ஏன் மற்றொரு இஸ்லாமிய நாடான ஈரானை தாக்கியது? ஏன் ஒரு இஸ்லாமிய நாடான ஈரானை ஏமாற்றி அமெரிக்காவிற்கு தகவல்களை கொடுத்து ஈரானை காட்டிக் கொடுத்தது? இப்போது ஏன் ஆப்கானிஸ்தானை அமெரிக்காவிற்காக ஏமாற்றுகிறார்கள் பக்கிகள்? ஏன் அமெரிக்காவிற்காக ஆப்கானிஸ்தானில் தாக்குதல் நடத்துகிறார்கள்? இங்கு அமெரிக்கா சிறிது டாலர்களை வழங்கினால், ஆயுதங்களை வழங்கினால், அப்படி ஏதேனும் உதவிகளை செய்தால் காலில் விழக்கூடியவர்கள்தான் பாகிஸ்தானின் ஆட்சி அமைப்பும் இராணுவமும். யாருக்கு எதிராக வேண்டுமானாலும் அவர்கள் தாக்குதலை நடத்துவார்கள், எந்த கேவலமான செயலையும் செய்வார்கள். நாளை துருக்கியை தாக்கச் சொன்னாலும் அவர்கள் தாக்குவார்கள், சவுதி அரேபியாவை தாக்கச் சொன்னாலும் தாக்குவார்கள். பணம் கிடைத்தால் எந்த இஸ்லாமிய நாட்டை வேண்டுமானாலும் தாக்குவார்கள். அதுதான் பாகிஸ்தானின் உண்மையான முகமாகும். இங்கு ஆப்கானிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் சில ஒப்புதல்கள் ஏற்பட்டுள்ளன. அதனால் தான் ஆப்கானிஸ்தானின் ஒரு நெருக்கடி நேரத்தில் இந்தியா உதவும் சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் உள்ளன. பாகிஸ்தான் ஒருவேளை இருமுனை போரை நடத்த வேண்டியிருக்கும் என்று பாகிஸ்தான் பிரதமர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். அதாவது ஆப்கானிஸ்தானும் இந்தியாவும் சேர்ந்து பாகிஸ்தானை தாக்கும் சாத்தியம் உள்ளது என்று அவர்கள் பயப்படுகிறார்கள். என்னவானாலும் பாகிஸ்தான் இப்போது செய்திருப்பது அவர்களின் சொந்த அழிவுக்கு காரணமாக கூடிய ஒரு செயலாகும். ஏனெனில் முன்பு பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையே எல்லை வேறுபாடுகள் மற்றும் தகராறுகள் இருந்தாலும் அது ஒரு வகையில் மென்மையாகத்தான் கையாளப்பட்டது. இப்போது அமெரிக்காவின் வருகையுடன் ஆப்கானிஸ்தானுடன் கடுமையாக நடந்து கொண்டதால் அந்த நாட்டை அவர்கள் மிகுந்த வெறுப்படைய செய்திருக்கிறார்கள். இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான நட்பு மேலும் வலுப்பெறுவதற்கான வழி திறக்கப்பட்டிருக்கிறது. இங்கு சீனாவால் கூட ஒரு கட்டம் வரை ஆப்கானிஸ்தானுக்கு உதவி செய்ய முடியாது. அதனால் ஆப்கானிஸ்தானை இந்தியாவுடனும் ரஷ்யாவுடனும் மேலும் நெருக்கமடைய செய்வதற்கான ஒரு சாத்தியத்தை தற்போதைய இந்த பிரச்சனை ஏற்படுத்தியிருக்கிறது. எதிர்காலத்தில் இந்தியாவின் உதவிகள் அதிக அளவில் ஆப்கானிஸ்தானுக்கு கிடைக்கும் சாத்தியம் கூடுதலாகவே காணப்படுகிறது. வான் பாதுகாப்பு அமைப்புகள், போர் விமானங்கள் ஏதும் இல்லாத ஒரு நாட்டை தங்கள் கையில் உள்ள போர் விமானத்தை காட்டி பயமுறுத்த பாகிஸ்தான் முயற்சிக்கும் போது தற்காலிக லாபம் அவர்களுக்கு ஏற்படக்கூடும். ஆனால் நீண்ட காலத்தில் பாகிஸ்தான் ஒரு பெரிய எதிரியை உருவாக்கி கொண்டிருக்கிறது. அதற்கு அவர்கள் நிச்சயம் மிகப்பெரிய விலை கொடுக்க வேண்டியிருக்கும்.